கோழி, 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 கோழி சார், வெடை கோழி சார், சேவல் சார், கோழி சார்.
ஏங்க, கோழி.
வாங்கப்பா. கோழி வேணுமா?
இல்லைங்க, நான் வச்சிருக்கேங்க கோழி.
கோழி நீங்க வச்சிருக்கீங்களா? Okay, okay. என்ன கோழிங்க?
ஒட்டை கோழிங்க.
ஒட்டை கோழியா? அருமை, அருமைங்க. ஒட்டை கோழியா? ஒட்டை கோழி ஒன்றும் விலை இதாகாதப்பா. ஆ? ஒட்டை கோழி ஒன்றும் விலை போகலப்பா. என்ன ரேட் சொல்றீங்க?
600 ரூவாங்க.
இது 600 ரூபாயா? ஒட்டை கோழி என்ன, நாலு நாள் முட்டையை போட்டாலே இல்ல வந்து அதை போய் இவ்வளவு விலை சொல்றா? விலையை சொல்லிக்கிட்டு சேவலா இருந்தா பரவாயில்ல. அது ஏதாவது நீ ஆடி மாசம் அது ஏன்னா காவை கொடுக்க கேட்பாங்க, நல்லா விலை போகும். அது மட்டும் இல்லாம காலையில எந்த கூவும். நீ இன்னும் பொட்டை கோழி போய் விலை சொல்ற, இது போய் யார் வீட்டுல போய் முட்டை போய் தெரியல. நாளே நாளை முட்டை போட்டு அவையில உட்காந்து போய் ரேட் சொல்ற சொல்லு.
ஏங்க, பார்த்துக்க சொல்லுங்க, கொடுங்க.
300 ரூபாய்.
ஏங்க 300 ரூபா அநியாயத்தையும் கேக்குறீங்க?
அப்ப அந்த கோழி எப்படி எட்டும்பா?
ஏங்க,
காலை வியாபாரம் நல்லா வியாபாரத்தை வாங்கினு காசு வாங்கினு போவியா? இந்தா, 300 ரூபா இருக்குது. போ, ஒன்னும் சொல்லிக்கிற அளவு இல்லை, போ.
கோழி 300 ரூபாய்க்கு விற்கிறேன் நான்.
கோழி, கோழி, கோழி சார், வெட்டா கோழி சார், சேவல், சேவல். ஆடி மாசம், ஆடி மாசம் சேவல். கோயிலுக்குள்ளாம்.
கோழி, கோழி.
கோழியா? கோழி ஜோடி.
ஏன்டா இது?
உங்ககிட்ட இருக்குங்களா? கொண்டாங்க, கொண்டாங்க. என்ன கோழிங்க?
சேவல் கோழி.
சேவலா? சேவல் ஒண்ணும் இப்ப விலை போவாத.
கறிக்கு நல்லா இருக்கும்.
கறிக்கு நல்லா இருக்கும். ஆமா, எவ்வளவு சொல்றீங்க?
எப்படி நம்புற மாதிரி பேசுறோம் பாரு.
700 ரூபா. 700 ரூபாயா? என்ன போய் சேவலை போய் இனிமே 700 ரூபான்ற? இதை பாரு, இதே பொட்டை கோழியா இருந்தாக்கா நாளைக்கு முட்டை வரும், என் பிள்ளைக்கு நான் அவிச்சு கொடுப்பேன். அது மட்டும் இல்லாம நான் அதையும் வச்சனாக்கா நாளைக்கு குஞ்சு பொறிக்க உற்பத்தி ஆகும். சேவலை கொட்டினா ஊரா முட்டை கோழி தான் சேர்த்து போவேன்.
2 கிலோ கறிக்கு ஆகும்.
அது இருக்கட்டுங்க. அதெல்லாம் அப்பங்க ஒன்னும் வேலை சரி வராது. நான் என்ன சொல்றேன், இது அது மட்டும் இல்லாம காலை நேரத்துல வேற கூலி வேற எழுப்பி விடணும், தூக்கத்தை வேற கழிச்சு விட்டுறான். அது சரி வராது. என்ன சொல்றேன், 400 ரூபா கொடுத்துட்டா?
700 ரூபா தாங்க.
400 ரூபாய் என்ன ஒரே வேலை?
சரி, கொடு.
காலைல வர மகாலட்சுமி வேணான்ற நீ. என்ன இல்ல, 400 ரூபா இருக்குது. சரியா? அப்பா சூப்பர்யா. இதே மாதிரி ஒரு 10 பேர் கட்டினா போறேன். கோழி, கோழி, கோழி. இவன் ஏன் இங்க நிக்கிறான்?
அட பாவி, இப்படிதான் எல்லாரையும் ஏமாத்துறிய நீ.